ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவேசரன். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆனி மாத ராசி பலன். ஆனி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். இருக்கிறதுலே மோசமான டைம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு தான். சந்திரன் உங்களோட ராசிநாதன், ராசியில் ராகு வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ மனதில் தேவையற்ற பயம், பிரச்சனைகள், கவலைகள், பேராசை, இந்த மாதிரியான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ராசியை நோக்கி சனி வராரு. அப்போ ரெண்டு பாவகிரகங்கள் ராசியோட தொடர்பு வரும்போது மன அழுத்தமும் சிரமமும் இருக்கக்கூடிய ஒரு டைம். இந்த நேரத்தில் நமக்கு நல்லது என்ன நடக்கும் அப்படின்னா, ரெண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ரெண்டுலேயே ஆட்சியாக இருக்கார். அப்போ பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்ப உறவுகள்கிட்ட ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட பாவத்துக்கு நாலாம் அதிபதியோட ஆட்சி பெற்ற புதனோட சேர்ந்துருக்காங்க. அப்போ தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். சிறு தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் பொருளாதாரம் நல்லாயிருக்கும். படிக்கிறவங்களுக்கு படிப்பு வந்து மேன்மையை நோக்கி நகரும், படிப்பு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். தந்தையாராலையும் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான், அதாவது மீனத்துக்கு ஏழாம் அதிபதி, அவர் நாலாம் வீட்டிலேயே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. நண்பர்களால் நன்மைகள் உண்டு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் லாபமும் நன்மையும் அதிகரிக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரகிளிங் பாயிண்டில் இருந்தாலுமே கூட அந்த அந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் ஆஃப் ஆகும், இல்லை அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். எழுத்து, documentation, communication, brokerage, real estate இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஜூலை மாதம் 18, 19, 20 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய.